தமிழகத்தில் போதைப் பொருளை தடுக்கும் விதமாக பல்வேறு கமர்ஷியல் சினிமாக்கள் அடுத்தடுத்து வெளியாகி மாபெரும் வெற்றியையும் பெற்று வருகின்றன. கைதி, மாஸ்டர், தர்பார், விக்ரம், வலிமை உள்ளிட்ட படங்கள் இதற்கு உதாரணம். ஆனால் இந்த திரைப்படங்கள் எல்லாம் உண்மையாகவே போதைப்பொருள் புழக்கத்தை தடுத்து விழிப்புணர்வை தான் ஏற்படுத்துகிறதா, அல்லது போதைப் பொருளை நாடறிய செய்வதற்கு விளம்பரம் செய்யும் நோக்கமா என்று பொதுமக்களுக்கே சந்தேகம் இருந்து வருகிறது. இதற்கிடையே விக்ரம் திரைப்படத்தில் போதைப் பொருளுக்கு எதிராக பாடமெடுத்த கமல்ஹாசன் அவர் நடத்தும் பார்ட்டிகளில் போதைப்பொருள் எளிதாக வழங்கப்படும் என்கின்ற அதிரடியை கிளப்பியுள்ளார் பாடகி சுசித்ரா. Suchi லீக்ஸ் புகழ் சுசித்ரா சமீபத்தில் youtube சேனலுக்கு பேட்டியளித்தார். அதில் அவரது முன்னாள் கணவர் கார்த்திக், நடிகர் தனுஷ் ஆகியோர் ஓரின சேர்க்கையாளர்கள் என கூறி அதிர வைத்தார். தனுஷ் விவகாரம் ஒரு பக்கம் பற்றி எரிகிறதென்றால் சுசித்ரா பேசிய மற்றொரு பேச்சு தமிழக மக்களை திடுக்கிட்டு போக செய்துள்ளது. அதாவது நடிகர் கமல்ஹாசன் நடத்தும் பேட்டிகளில் கொக்கைன் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் வெள்ளி தட்டுகளில் வைத்து வழங்கப்படுவதாக கூறினார். இந்த போதைப் பொருளை தான் எடுத்துக் கொள்ளவில்லை என்பதற்காக தன்னை பலரும் நிராகரிப்பதாகவும் கோலிவுட்டில் போதைப் பொருள் பயன்படுத்துவது சர்வசாதாரணமாகிவிட்டது என்றும் கூறியிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து தமிழ்நாட்டிற்கு கிலோ கணக்கில் போதைப் பொருட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுவதாக அவ்வப்போது செய்திகள் வெளியாகின. இதற்கிடையே முன்னணி சினிமா பிரபலங்கள் பலரும் இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி இருப்பதை சுசித்ரா போட்டு உடைத்தது பரபரப்பை கிளப்பியது. இதனை கவனித்த தமிழக மக்கள், அப்படியென்றால் விக்ரம் திரைப்படத்தில் போதைப் பொருளுக்கு எதிராக பேசியதெல்லாம் நடிப்பா கோபால் என கமல்ஹாசனுக்கு கேள்விகளை முன்வைத்து வருகின்றனர். சுசித்ராவின் இந்த கருத்துக்களை தமிழக அரசு கண்கொண்டு பார்த்து உண்மை நிலவரத்தை கண்டறியுமா? சென்னையில் நடக்கும் பார்ட்டிகளில் போதைப்பொருள் புழக்கம் உண்மையாகவே நடந்தால் காவல்துறை தடுக்குமா?